மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பாய தூவும் மழை.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
விண்ணின்று பொய்ப்பின் விரினே வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி.
ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால்.
கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும் புல் தலை காண்பு அரிது.
பசும்புல் தலை காண்பு அரிது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமே வானோர்க்கும் ஈண்டு.
தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின்.
நீரின்று அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. வானின்று அமையாது ஒழுக்கு.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பாய தூவும் மழை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்
தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தமென்றுணரற் பாற்று.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பாய தூவும் மழை.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று.
விண்ணின்று பொய்ப்பின் விரினே வியனுலகத்து உண்ணின்று உடற்றும் பசி.
ஏரின் உழார் உழவர்.
தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மாலை வணக்கம். மிகவும் மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு. உலக அளவிலே இருக்கின்ற கத்தோலிக்க திரு அவையானது ஒரு முக்கியமான ஆண்டு, யூபிலி ஆண்டு என்று சொல்லுவார்கள், சிறப்பான ஆண்டு. இந்த ஆண்டின் முக்கியத்துவம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு 25வது ஆண்டிலே வழக்கம் போல் உலக அளவிலே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் இறைவனுக்கு நன்றி கூறவும், அவர்களது வாழ்க்கையானது இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக இருக்கின்றதா என்பதை புரிந்து கொள்ள ஒரு சிறப்பு அழைப்பு விடுவிக்கின்ற ஒரு ஆண்டாக இருக்கின்றது. இந்த ஆண்டானது விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என்பதை சிறப்பாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டிலே உலக அளவிலே இன்றைய தினத்தில் திருத்தந்தையின் அழைப்பினை ஏற்று, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அழைப்பினை ஏற்று உலகிலே இருக்கின்ற எல்லா மறைமாவட்டங்களின் தலைமை ஆலயத்தில் இந்த விழாவானது அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படும். பொதுவாக அந்த ஆலயத்திலே இருக்கின்ற ஒரு கதவானது திறக்கப்படும். இது ஒரு சாதாரண யூபிலி ஆண்டாக இருப்பதால் அந்த கதவானது ரோமையிலே இருக்கின்ற முக்கிய பசிலிக்காவிலே தான் திருத்தந்தையால் திறக்கப்பட்டுள்ளது. இன்று நாம் கதவை திறக்க மாட்டோம். அதற்கு பதிலாக கதவு என்பது நிறைவாழ்வு, இரட்சிப்பின் வாழ்வை காட்டுகின்ற வழியாக இருக்கின்றது. அதேபோன்று அதற்கு ஒத்தாசையாக வழிகாட்டியாக இருப்பது சிலுவை. எனவே அந்த சிலுவையை தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய உயர்மறை மாவட்டத்திற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு தனி சிலுவையை பவனியாக இங்கிருந்து எடுத்துக்கொண்டு நம்முடைய உயர்மறை மாவட்டத்தின் சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தின் சாந்தோம் பேராலயத்திற்கு அதை எடுத்து சென்று கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அதை கண்டு ஆராதித்து வணங்கி அதன் மூலமாக ஆன்மீக வாழ்க்கையிலும் மனித வாழ்க்கையிலும் மறுமலர்ச்சி பெற இந்த நாள் எங்களுக்கு துவக்க நாளாக இருக்கின்றது. இந்த வரும் ஒரு வருடத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆலயத்திற்கு வருகின்றவர்கள் தனிப்பட்ட விதத்திலே தங்களுக்காகவும் திருத்தந்தைக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் ஜெபித்து தனிப்பட்ட ஆன்மீக நலனை பெறவும், அதற்கு ஏற்றவாறு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த தவறுகளை ஏற்று மனமருந்தி அதற்காக மன்னிப்பு கேட்கவும், அந்த தவறின் காலமாக செய்த குற்றங்களை போக்க பிறரன்பின் எடுத்துக்காட்டாக பிறருக்கு உதவியாக இருக்கவும் பல வகையான வழிமுறைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் இன்றிலிருந்து தனிப்பட்ட விதத்தில் பொதுவாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு ஆண்டிலே செய்வதற்கு இந்த யூபிலி ஆண்டு அழைக்கின்றது. திருத்தந்தை அவர்கள் இந்த யூபிலி ஆண்டை ஏற்கனவே டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இரவிலே கிறிஸ்துமஸ் விழாவிற்கு முன்பாக திறந்து வைத்து விட்டார்கள். அங்கிருந்த அந்த கோயிலின் கதவை, பேதுரு கோயிலின் கதவை. இன்று நாங்கள் இந்த சிலுவையை பவனியாக எடுத்துக்கொண்டு நம்முடைய உயர்மறை மாவட்டத்தில் இன்றிலிருந்து அடுத்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை இந்த யூபிலி ஆண்டானது உயர்மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பங்குகள், அனைத்து நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் இதை நாங்கள் ஒரு முக்கிய அருள் தரும் ஆண்டாக இறைவனின் அழைப்பை ஏற்று எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதற்காகத்தான் இன்று ஆரேபுரம் பங்கிலிருந்து, லாசரஸ் சர்ச்சிலிருந்து நாங்கள் இந்த பவனியை, சிலுவை என்பது மகத்துவத்தின் சின்னம், மீட்பின் சின்னம் என்பதை எடுத்துக்காட்ட இந்த பவனியானது இன்று ஆரம்பிக்க இருக்கின்றது. எனவே இதை தயார் செய்த அனைத்து அருத்தந்தையர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதல்களும். இந்த ஆண்டு எங்களுக்கு சிறப்பாக ஆண்டாக அமைய இறை அருளை நாடி இந்த விழாவினை இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம்.
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.